ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டூ டேஸ் எடுத்த vlog தான் உங்களுக்காக ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா சண்டே மார்னிங்லேருந்து வீடியோ எடுக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு நம்ம வந்து ப்ரெட்டில் வந்து ஜாமு இல்லை மைனஸ் இந்த மாதிரி வச்சு கொடுக்குறத விட வீட்டில் நம்ம வந்து ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி ஜாம் வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்ம வந்து ஒரு நம்பிக்கையாக குழந்தைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலாம். அந்த மாதிரி நான் வந்து ஒரு சண்டே டைமில் ஒரு ஒரு த்ரீ டேஸ்க்கு மட்டும் வர மாதிரி இந்த மாதிரி டேட்ஸு, கிரேப்ஸு, அதுக்கப்புறம் வந்து ஏதாவது ஒரு நட்ஸு, இந்த மாதிரி ஒரு ரெண்டு நட்ஸ் மட்டும் போட்டுட்டு நல்லா சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு நம்ம வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அடித்ததுக்கப்புறம் ஹனி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு கிளாஸ் பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு குழந்தைங்களுக்கு வந்து ப்ரெட்டில் வச்சு கொடுக்கலாம், இல்லை சப்பாத்தியில் கூட வச்சு கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா ஹர்ஷிதாவோட டேபிளுக்கு வந்து லைட் வந்து இல்லாமல் இருந்தது. ஏன்னா சென்டர் லைட் மட்டும்தான் இங்கே ரூமில் இருக்குது. அதுக்காக அவளுக்கு வந்து லைட் வாங்கணுன்னு நாங்கள் வந்து ட்ராகன் மார்ட் ஃபுல்லாக அலைஞ்சோம். ஆனால் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைட்டு செட் ஆகாதனால வந்துட்டோம். ஆனால் இது வந்து அமேசானில் லைட் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நைன்டீன் திராம் தான். மேலே வந்து மேக்னெட் இருக்கும், டபுள் டேப் போட்டு எங்கே வேணுமோ அங்கே ஒட்டிக்கலாம். அப்புறம் அந்த லைட்டை எடுத்து நம்ம வந்து சார்ஜ் பண்ணிவிட்டு நாம் எப்போ வேணுமோ அந்த இடத்துல நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இது வந்து ஒரு மூணு கலரில் கிடைக்குது. லைட் கலரு, டார்க்கு, அப்புறம் எல்லோ கலரில் கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல மட்டும் நமக்கு வந்து குழந்தை உட்காருது அப்படின்னா நமக்கு வந்து குழந்தையோட டேபிள், அப்புறம் புக்கு, ஒரு ஆன்லைன் கிளாஸ்லேயே நமக்கு வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் வந்து அதிகமாக இருக்கும். அதுக்காக இந்த லைட் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சரண் வாங்கி கொடுத்தான் ச ஹர்ஷிதாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபேனாக. நான் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எதுவுமே வாங்க மாட்டேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மட்டும்தான் வாங்குவேன். இல்லாட்டினா சும்மா அழகுக்காகவோ இல்லை இது சும்மா விற்கிறாங்க அந்த மாதிரி இதுக்கெலாம் நான் வந்து வாங்கவே மாட்டேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபேனாக ரெண்டு சைடு ஹேங்கிங் போட்டுக்கிற மாதிரி நம்ம வந்து ஷோல்டரில் போட்டுட்டு நம்ம வந்து ஆன் பண்ணோம் அப்படின்னா அது என்னென்னா கழுத்துக்கு, இந்த காதுக்கு, இந்த சைடெல்லாம் வந்து ஃபேன் வருமா. அதனால் வந்து இதை வந்து வாங்கி கொடுத்துருக்கான். ஊருக்கு போகிறப்ப ஒரு ரெண்டு வாங்கிட்டு போனால் இங்கே ஹர்ஷிதாவுக்கும் ஒன்று வந்து அவங்க சித்தப்பாவுக்கும் அவங்களுக்கும் ஒன்று வாங்கி கொடுத்துட்டு போனான். ஆனால் அதை வாங்கி ஒரு ரெண்டு நாள் யூஸ் பண்ணால் அது அப்படியே இருக்குது. என்னென்னா அது கரெக்டாக சார்ஜ் போடுற போடுறது அந்த மாதிரிலாம் அந்த குழந்தைங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வர மாட்டுது. நம்ம வந்து சார்ஜ்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நேரம் விளையாடுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி அது வேஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரையிலும் யூஸ்ஃபுல்லாக என்னன்னு பாருங்கள். அது ஆசைக்காக அப்படிங்கிறது மட்டும் தயவுசெய்து வாங்காதீங்க. ஏன்னா வந்து காசு வேஸ்ட்டு தான் நமக்கு. முடிஞ்ச வரலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
ஓகேங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ நம்மளோட விஷயத்துக்கு வருவோம். நம்மளுடைய ரொட்டீனில் ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம வந்து பேசணும்னு நினைப்போம். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நான் வந்து இன்ஸ்டா வந்து கொஞ்சம் நேரம் பார்ப்பேன். அந் எனக்கு இன்ஸ்டா இருக்கான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக எனக்கு இருக்குது. Minutes Kitchen அப்படிங்கிற இன்ஸ்டாகிராமில் தான் வச்சுருக்கேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த இன்ஸ்டாவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடியோஸ் பார்த்தேன். அப்போ வந்து நீயா நானா ப்ரோக்ராம் வந்து ஒரு எபிசோட் வந்து போயிட்டு இருந்தது. அதில் வந்து உங்களுக்கும் இந்த நான் சொல்கிற விஷயங்கள் வந்து ரிலேட் பண்ண முடியுதா அப்படிங்கிறத பாருங்கள். இன்றைக்கி மத்தியானம் அப்படியே ஃபுல்லாக எடுத்தேன். என்னென்ன சாப்பாடுங்கிறத சொல்லிவிட்டு அப்படியே நம்ம ரொட்டீனுக்கு போயிடுவோம். ஒயிட் ரைஸு, அப்புறம் காலு குழம்பு, இது வந்து பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸு. அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து சூப்பு எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா ஹர்ஷிதாக்கும் அவந்திகாவுக்கும் கொஞ்சம் சூப் ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க சாப்பிடுவாங்க. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா டோஃபு. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். ஸோ அந்த நீயா நானா ப்ரோக்ராமில் வந்து ஒரு எபிசோட் போயிட்டு இருந்தது, அதை பார்த்தேன். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கும் ரிலேட் ஆகுதா அப்படிங்கிறத எனக்கு வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது நம்ம வந்து கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம வந்து அப்பாவோட காசில் இருப்போம். அப்பா எப்போ கொடுக்குறாங்களோ அப்போ வாங்கி ச எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆசைப்பட்ட பொருளை வந்து வாங்கிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து அண்ணாவோடதோ இல்லை தம்பி சம்பாரிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ எப்போவுமே வந்து நம்ம வந்து அடுத்தவங்களை சார்ந்தே இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஒரு விஷயம். ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒரு வேலைக்கு போகலைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்னதான் நம்ம வந்து ஹஸ்பண்ட் வந்து நமக்கு காசு கொடுத்தாலும் அது நம்மளுடைய காசு இல்லை அப்படிங்கிற ஒரு எபிசோட் பார்த்தேன். கார்டெல்லாம் கொடுத்துருப்பாங்க, ஆனால் எல்லா மெசேஜும் அவங்களுக்கு போகும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு திங்ஸ் வாங்கினாலும் உடனே நமக்கு வந்து அவங்களுக்கு மெசேஜ் போய்டும், நமக்கு வந்து கால் பண்ணி கேட்பாங்க, என்ன வாங்கின கார்டில் மெசேஜ் வருது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் நினச்சி பார்க்குறப்போ, ஆமாம்ல இது நம்ம காசு இல்லைல்ல. இப்போ நம்ம காசாக இருந்துச்சுன்னா நம்ம யார்கிட்டையும் கேட்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ அவங்க ஏதாவது வாங்குறப்போ, ஹஸ்பண்ட் வாங்குறப்போ நம்மள்ட்ட கேட்குறாங்களா, அவங்களுக்கு மெசேஜ் வரும், அவங்க இஷ்டத்துக்கு வாங்குறாங்க, ஆன்லைனில் ஆர்டர் போடுறாங்களே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எபிசோட் வந்தது. ஸோ நானும் நிறைய விஷயங்களுக்கு ரிலேட் பண்ணி பார்க்க பார்க்க தான் தெரியுது, ஆமாம்ல நமக்கு நம்ம காசு இது கிடையாதுல்ல, இது ஹஸ்பண்டோட காசு, இது ஹஸ்பண்டோட இது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களுக்கு வந்து நான் வந்து யோசித்து பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ரீசெண்டாக வந்து டே டு டே போயிருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து காரில் இருந்தாங்க. நானும் பாப்பா குட்டீஸ்லாம் வந்துட்டு திங்ஸை வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். ஷர்மிளாக்காவோட போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு போகிறதுக்காக நான் வந்து கொஞ்சம் திங்ஸு, நம்ம புது வீடு கட்டியிருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து இங்கே வந்து கொஞ்சம் கி கிச்சனுக்கு தேவையான யூனிக்கான விஷயங்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி யூனிக்காக சில விஷயங்கள்லாம் இருந்ததெல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். அப்புறம் கரண்டியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதனால் அதுவுமே இங்கே எடுத்துகிட்டு அப்புறம் கார்டனுக்கு வந்து கொஞ்சம் திங்ஸும் வாங்கியிருந்தேன். ஸோ இதெல்லாம் எடுத்துகிட்டு நான் வந்து குட்டீஸ்க்கு ரெண்டு பேர்த்துக்கும் வந்து ஜீன் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எப்படியும் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் கிட்ட வந்தது பில்லு. ஆனால் நான் பில்லு போடலை. பில்லு போடுறதுக்கு முன்னாடி நான் வந்து ஜாக்குக்கு ஃபோன் அடித்து, வாங்கப்பா பில்லு போடணும் அப்படின்னோடனே ஜாக் சொன்னாங்க, என்னது திங்ஸ் வாங்கியிருக்கியா, யாரை கேட்டு வாங்கின, எதுக்கு வாங்கின அப்படின்னு கேட்டாங்களா. இல்லைப்பா ஊருக்கு வாங்கினேன் அப்படின்னு. அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, ஊருக்கு எதுக்கு வாங்கின, அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாங்க. சரி ஓகேன்னு எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு வச்சுட்டேன். அப்புறம் அடுத்த ஃபோனுக்கு சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொன்னாங்களா. அப்புறம் எனக்கு கோவம் வந்துருச்சு. இல்லை வேண்டாம் வச்சிருங்க, வச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டேன். அப்போ ஹர்ஷிதா வந்து ஒரு ஸ்டிக்கர் எடுத்திருந்தா, அப்போ அதுவுமே வேண்டான்னு சொல்லி வச்சுட்டேன். அப்புறம் அவளுக்கு வந்து சொல்லி புரிய வச்சேன், அம்மாவே இவ்வளோ திங்ஸ் எடுத்துட்டு வச்சுட்டேன், அப்பா வேணான்னு சொல்லவும் நீயும் வச்சிடணும், அழுது அழுது எந்த ஒரு விஷயத்தையும் வாங்கணும்னு நினைக்கக்கூடாது ஹர்ஷிதா அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கும் புரிய வச்சுட்டு. ஆனால் எனக்கு அங்கேயே இருந்து எனக்கு பயங்கர கண்ணு கலங்கிருச்சு. அதுக்கப்புறம் எனக்கு வந்து வாங்கி வாங்கிக்கிறேன் நான் வரேன் பில்லு போட அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நான் வேணான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஸோ அப்போ அந்த இடத்துல நான் வந்து யோசிச்சு பார்த்தேன், ச்சே நம்மளும் வேலைக்கு போயிருந்தோம் அப்படின்னா நம்மள்ட்டையும் ஏடி ஏடிஎம் கார்டு இருந்தது அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாங்கலாம்ல. இப்போ அவங்களோட அவங்க வேலைக்கு போகிறதுனால இது அவங்களோட காசு அவங்களோட சம்பளம் அப்படிங்கிறப்போ நம்ம அந்த இடத்துல ஜீரோவாக இருக்கோமே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் யோசித்து அந்த இடத்துல ரொம்ப கண்ணு ஃபீல் கண்ணு கலங்கி ஃபீல் பண்ணிட்டு வந்தேன். ஸோ நீங்களும் எப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கும் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடந்திருக்கா அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் நம்மளை வாங்கிக்க சொல்லுவாங்க தான். இருந்தாலும் நமக்கு வந்து ச்சே இது நம்ம காசு இல்லைடா, இது அவங்களோட காசு, ஹஸ்பண்டோட காசு, இது என்ன இருந்தாலும் நம்ம காசு கிடையாதுல்ல. நம்ம வேலைக்கு போனோம்னா நம்ம ரிலேஷனுக்கு செய்கிறதோ இல்லை நம்ம அம்மா அப்பாவுக்கு செய்கிறது, இதுவே அவங்க அம்மா அப்பாவுக்கோ இல்லை அவங்க அக்கா தங்கச்சிக்கோ கே செய்யும்போது நம்ம வந்து கேட்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான். இதுவே நம்ம சம்பாரித்தோம் அப்படின்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வீட்டுக்குள்ள உள்ளவங்களுக்கு செய்யலாம். ஸோ அந்த மாதிரி நமக்கு அந்த கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய இடங்கள்ல நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். நீங்களும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? எந்த இடம் அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த மாதிரி விஷயங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் நான் வந்து பண்ணணும்னு நினச்சேன் நினைக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து அப்படியே ரொட்டீனுக்கு போகலாம். இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு இல்லையா, இது நான் வந்து ஸ்டுடியோ ஃப்ளாட்டில் இருக்கும்போதுலேருந்தே நான் வந்து வளர்த்துருக்கேன். அந்த மாதிரி அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கொடியாக வந்திருந்தது ஒரு கிழங்குலேயே. அப்போ வந்து வீட்டில் வந்து அழகாக செடி வச்சு அந்த கொடியெல்லாம் ஏற்றி விட்டுருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி வச்சுட்டு போனேன். அது கொஞ்சம் முளைச்சிருந்தது. இப்போ தண்ணி விட்டு விட்டு கொஞ்சம் இப்போ நல்லா வளர்ந்துருச்சு. அதை வந்து ஒரு கரெக்டான ஒரு இடத்துல வைக்கணும், இன்னும் வைக்கல. வச்சதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கார் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நாசமாகி வைக்கிறதுக்கு வச்சுருக்குங்கன்னு பாருங்கள். நம்ம ரெண்டு குட்டீஸும். இது வந்து கம்பெனி கார் தான்.
மஸ்தா சிக்ஸு. செம்ம லக்ஸரியான காரு, செம்ம சூப்பராக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு லுக்கே செம்மையாக இருக்கும். ஆனால் நம்ம வந்து கார் ஓட்டினதுக்கு அப்புறம் தான் ச்சே எவ்வளோ அழுக்காக இருக்குது, இவ்வளோ இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஃபீல் இருக்குது. அப்புறம் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் வந்து எப்படி கார் கற்றுக்கிட்டீங்க, எப்படி எங்களுக்கும் ஆசையாக இருக்குது, எங்களால் வந்து ஓட்ட முடியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோவில் நான் வந்து அதை அதுக்கான தனி வீடியோவை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம வந்து காரை க்ளீன் பண்ணிக்கிட்டே ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து இந்த பால், அப்புறம் இந்த குழந்தைங்க தண்ணி ஊற்றுறது, ஜூஸு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காரை வந்து இதாக்கி வச்சுருந்துங்க. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ண கொடுத்தோம் அப்படின்னா எப்படியும் நமக்கு வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து வந்துடும் ஃபுல்லாக எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஸோ அதனால் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம் இல்லையா ஜிஃப்பு, அதை வச்சே இது எல்லா காரியத்தையும் முடிச்சிருவேன். ஒரு எவ்வளோ ஆக போகுது நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டைம் எடுக்கும், அவ்வளோதான். இது வந்து இதுக்கு வந்து தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி கொஞ்சம், அப்புறம் ஜிஃப்பு, அப்புறம் இந்த மாதிரி நல்ல ஒரு டவலு, அழுக்கு இல்லாத டவலு. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த சீட்டை வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தொடச்சி எடுத்துட்டு நம்ம வந்து ஜிஃப் இருக்கு இல்லையா, அதை போட்டு நல்லா ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டு திரும்ப வந்து இதை வந்து தொடச்சி தொடச்சி நம்ம வந்து புழிஞ்சு புழிஞ்சு எடுத்து நல்லா அலசிட்டு திரும்ப வந்து ஒத்தி ஒத்தி எடுத்தோம் அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு போயிடும். ஸோ இதை நீங்கள் பாருங்கள், எனக்கு வந்து ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்கும் அப்படின்னு. இதை ஃபுல்லாகவே நான் வந்து அந்த ஜிஃப்பும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷ்ஷு வச்சு தேய்ச்சிட்டு ரெண்டு மூணு டைம் அலசி அலசி அந்த துணியை ஒத்தி ஒத்தி எடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்லா கிளி கிளியராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து கார் விஷயத்துக்கு வருவோம். ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, எங்களால் வந்து கார் ஓட்டணும் ஆசை இருக்குது, ஆனால் வந்து பயமாக இருக்குது, எங்களால் எதுவுமே பண்ண முடியல, உங்களுக்கு எப்படி அந்த தைரியம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒரு சின்ன பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். நம்ம வந்து எப்போவுமே வந்து அடுத்தவங்கள பார்த்து பார்த்தே நம்ம வந்து ச்சே அவங்களுக்கு முடியுது ஏன் நம்மளால் முடியல, அவங்கள மாதிரி வரணும் அப்படின்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. அவங்க அவங்களாவே இருக்காங்க, நீங்கள் உங்களோட யுனிக்கை மட்டும் காமிங்க, சரிங்களா? ஸோ அந்த மாதிரி எல்லாராலையும் முடியும். காருங்கிறது ஒரு சாதாரண விஷயந்தான். இங்கே துபாயில் வந்து கொஞ்சம் நிறைய விஷயங்களுக்கு வந்து ஃபாலோ பண்ண வைப்பாங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கணும். இங்கேருந்து ஒரு லாங்காக போகணும், இல்லை ஒரு ரோடு கிராஸ் பண்ணணும் அப்படின்னாலுமே அதில் வந்து ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. நம்மள மாதிரியே ஏகப்பட்ட பேர் கற்றுருக்காங்க. நம்ம வந்து ரொம்ப அசால்ட்டாக ஓட்டணும் அப்படின்னா நம்மளை நம்மளால் அடுத்தவங்களை வந்து ஸ்பாயில் ஆகும், லைஃப் கண்டிப்பாக ஸ்பாயில் ஆகும். ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணாலுமே அவங்க வந்து ஃபெயில் பண்ணுவாங்க. ஸோ ஏன் நம்ம வந்து நம்மளால் முடியாதுன்னு நினச்சிட்டு நம்ம வந்து பின்தங்கியே இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
நான்லாம் வந்து எனக்கு இவ்வளோ நாள் நான் வந்து நான் வந்து இங்கே ஒரு பதினோரு வருஷமாக நான் வந்து யூஏஇயில் இருக்கேன். எனக்கு வந்து இவ்வளோ நாள் வந்து இருந்தது என்னென்னா, எனக்குமே ச எப்படி தான் ஓட்டுறாங்களோ, எப்படி தான் அந்த ரவுண்ட் அபவுட்ல எல்லாம் போகிறாங்களோ அப்படின்னு எனக்கு வந்து அந்த ஒரு திங்கிங் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட் டைம் நான் வந்து போயிருந்தப்போ கார் வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து கார் கொடுத்துருந்தாங்க. அந்த கார் வீட்டில் இருக்குது. ஆனாலுமே சாதனாக்கு இடுப்பு வலி பட்டுருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ தான் தேடி எடுத்துகிட்டு போயிட்டு ரெண்டு ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போனோம். ஆட்டோவில் தான் போனோம். ஆனால் அந்த கார் சும்மாவே நின்றுச்சு. எனக்கு அவ்வளோ வருத்தமாக இருந்தது. ச்சே, நம்மளால் பாரு கார் ஓட்ட தெரியாததுனால நம்ம அந்த கார் அப்படியே சும்மா நிற்கிது, இருந்ததுன்னா நம்ம வந்து நேரம் ஓட்டியிருக்கலாமே அப்படின்னு நினச்சி அவ்வளோ ஃபீல் பண்ணேன். அந்த ஒரு வெறியோடு தான் நான் வந்து இந்த தடவை வந்து கார் ஓட்டியே ஆகணும்னு சொல்லி நான் வந்து ஜனவரி மாதம் வந்து அப்ளிகேஷன் போட்டேன். ஸோ அந்த மாதிரி இது வந்து ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லைங்க, ரொம்ப சாதாரணமாக நினைங்க, அவ்வளோதான். சாதாரணமாக நினச்சாவே போதும், நம்மளால் முடியும்னு நினைங்க. கண்டிப்பாக நம்மளால் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக ஓட்ட முடியும். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, நீங்கள் போய் ஒரு டிரைவிங் லைசன்ஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிட்டீங்க, அங்கே கால் எடுத்து வச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து அந்த ஒரு தைரியம் எங்கேருந்து வருதுன்னே தெரியாது, அவ்வளோ சூப்பராக வந்துடும். அதனால் நீங்கள் முடிஞ்ச வரையிலும் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக எல்லா வேலையும் நடக்கும். ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, டூ வீலர் ஆகட்டும் ஃபோர் வீலர் ஆகட்டும், நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா, அதுவும் மெயினாக வந்து ஹவுஸ் ஒய்ஃப் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவையான வேலைகளையும் முடிச்சிடலாம். நம்ம குழந்தைங்களுக்கு வேணுங்கிற எல்லா தேவைகளையுமே அடுத்தவங்களுக்காக இல்லை நம்ம ஹஸ்பண்டுக்காக வெயிட் பண்ணாமல் அந்த வேலையை உடனே நம்மளால் செஞ்சு முடிக்க முடியும். அதனால் வெயிட் பண்ணாதீங்க, வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் கற்றுக்கோங்க, சரிங்களா? அப்பாடா, மூச்சு விடாமல் உங்கள்கிட்ட பேசி முடிச்சிட்டேன். இப்போ நான் வந்து காரையும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. கார் எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், ஏன்னா இதை வந்து வெயிலில் வைக்கணும், இல்லை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சமாக டோரை வந்து இறக்கி விட்டு வச்சோம் அப்படின்னா அப்போ தான் ஏர் சர்க்குலேஷன் ஆனதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அடுத்து வந்து அவந்திகாவை போய் பிக்கப் பண்ண போகணும். போயிட்டு வந்துட்டு அடுத்த வேலைகளை நம்ம வந்து அடுத்த ரொட்டீனில் நம்ம வந்து சந்திக்கலாம், சரிங்களா? அது வரைக்கும் சேஃபாக இருங்க. அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. ஸோ எந்த விஷயத்துக்கும் ஏமாறாதீங்க, முக்கியமாக அன்புக்காக ஏமாறாதீங்க. நம்ம அன்பை கொடுத்துட்டு அதே அன்பை அவங்கள்ட்டையும் திரும்ப எதிர்பார்ப்போம். ஸோ அந்த மாதிரி செய்யாதீங்க, ஓகேவா? Okay friends, bye, take care.